மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு டாப் டக்கர் வாரம்னு சொல்லுவேன். ராசியிலேயே சூரியனும் குருவும் இணைந்திருக்க, ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் இருக்க, சந்திரன் மூன்று நான்கு ஐந்து ஆகிய இடங்கள்ல வளர்பிறை சந்திரனாக வருவது மிகப்பெரிய அமைப்பு. வாரத்தின் நடுப்பகுதியில் புதன்கிழமை வியாழக்கிழமை அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இது வரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். அம்மா தூரத்தில் இருக்கிறாங்க, அம்மாவை போய் பார்க்கணும், பார்க்க முடியாம போகுது, அல்லது அம்மா சொன்ன உன்னை கேட்க முடியாம போகுது. நம்ம நல்லதுக்கு தான் அப்பாவோ அம்மாவோ சொல்றாங்க, ஆனா நம்முடைய சூழ்நிலைகள் அது சரியாக இல்லையே என்கின்ற மாதிரி கேட்க இயலாது போகின்ற ஒரு சூழல்கள்லாம் இந்த வாரத்துல கொஞ்சம் அப்படியே படிப்படியா தாய் தகப்பன் பேச்சை கேட்கக்கூடிய அமைப்பு, அல்லது நமக்கு இசைந்து அப்பா அம்மா வரக்கூடிய அமைப்புகள் அப்படியே மாறக்கூடிய நிலைமைகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வார இறுதி சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பிள்ளைகளாலையும் கணவன் மனைவினாலையும் சந்தோஷம் கண்டிப்பா இருக்கும். கணவரால் இது வரைக்கும் இருந்து வந்த விஷயங்கள் கொஞ்சம் அப்படியே விலகக்கூடிய, நம்முடைய பேச்சை கணவர் கேட்கக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் வந்து கல்வியிலேயோ வேலையிலேயோ இப்படித்தான் அந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் நான் சொல்றதை நீங்க கேளுங்கன்ட்டு தோளுக்கு மிஞ்சினால் தோலன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுறோமே, அந்த அமைப்புகளில் பிள்ளைகள் நம்முடைய பேச்சை கேட்காமல் இருந்த நிலைமைகள் எல்லாம் இப்போது கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு வார இறுதின்னு சொல்லப்படக்கூடிய சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இருக்காது. இந்த வாரம் சந்திராஷ்டம அமைப்புகளும் இல்லை. ஒரு தெளிவான நீரோடை போல தெளிந்த மனதோடு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. தொழில் ரீதியா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து ஏற்றுமதி இறக்குமதி போன்ற அமைப்புகளோடு கொஞ்சம் தொடர்பு உள்ளவர்களுக்கு சின்ன சின்ன பண கஷ்ட அமைப்புகளை கொடுப்பார். அதனால யாரையும் நம்பாதீங்க. ஒரு தொழில் வேலை போன்ற அமைப்புகள்ல உடையவன் இல்லா இருக்கை பால் அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லுவேன். நம்மளை மட்டும்தான் நம்பணும். பணம் கொடுத்து வாங்குறது போன்ற விஷயங்கள்ல சும்மா ஒரு பேச்சுவார்த்தைக்காக ஒரு நல்லவர் தான் வல்லவர் தான் அப்படின்னு நம்பி யாரையும் இப்போது நம்ப தேவையில்லாத ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். அதே நேரத்தில் பண வரவிற்கு பிரச்சனைகள் இருக்காது, பணியிடங்கள்லையும் பிரச்சனைகள் இருக்காது. குடும்பத்துல சொல்லவே வேண்டாம், கஷ்டப்பட்டதெல்லாம் ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டீங்க. கஷ்டங்களிலிருந்து விலகக்கூடிய நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.